கிருஷ்ணகிரி மாவட்டத்தைச் சேர்ந்த பர்கூரில் அண்ணன் புரட்சி தமிழர் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் கலந்து கொண்ட நிகழ்ச்சியிலே கர்நாடக மாநிலத்திலிருந்து நாங்களும் கலந்து கொண்டு இந்த மாநாடு போல் நடக்கின்ற இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றதிலே நாங்கள் பெருமை அடைகின்றோம். எதிர்காலத்திலே தமிழகத்தினுடைய முதல்வராகக்கூடிய முழு தகுதியும் இருக்கின்றது என்பதை அவர் கலந்து கொண்ட கூட்டங்களிலிருந்து மக்கள் அவருக்கு காட்டுகின்ற அந்த ஈடுபாடுகளிலும் மக்கள் அவர் பின்னால் வருகின்ற அந்த காட்சிகளிடமிருந்து பார்க்கும்பொழுது நிச்சயமாக அடுத்த முதல்வர் எங்கள் எடப்பாடியார் தான் என்பது மிக தெள்ள தெளிவாக தெரிகிறது. எங்களை பொறுத்தவரையில் கர்நாடக மாநிலத்திலிருந்து இந்த கழகத்திற்கு ஆக்கமும் ஊக்கமும் எங்களுக்கு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தந்து கொண்டிருக்கின்றார்கள். அதன் அடிப்படையிலே நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். மேலும் செயல்படுவோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
கர்நாடகா மாநிலம் கோலார் மாவட்டம் கோலார் தங்கவயல் சார்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக என்னுடைய மனைவி திரு உஷா ரஞ்சித் அவர்கள் கோலார் மாவட்ட இணை செயலாளராக இருக்கிறார். அவள் வராத காரணத்தால் அவருடைய கணவன் என்ற முறையில் நான் பேசுகிறேன். இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்தில் மீண்டும் வெற்றி பெற்று 40-40 தொகுதியில் வெற்றி பெற்று நம்மளுடைய புரட்சித் தலைவர் வெற்றி எடுத்த பணியும் புரட்சித் தலைவர் வெற்றி போன பணியும் மீண்டும் அண்ணா எடப்பாடியார் அவர்கள் மீண்டும் இந்த தமிழகத்தை தலை நிமிர்த்து கொண்டு தீய சக்தியான திமுகவை அடியோடு அழித்து இந்த உறுதிமொழி ஏற்று இந்த நாள் மாநாடு பெரிய அளவில் அனைத்து கட்சிகளும் திமுகவில் இருந்தும் பிற கட்சிகளில் இருந்தும் வந்து இணைந்தது எங்கள் கர்நாடக மாநிலத்துக்கு பேரு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் தெரிவிக்கிறது. அதே போல் அண்ணன் எடப்பாடி அவர்கள் உழைப்பு என்று வீணாவது என்று தமிழக மக்கள் இன்று இந்த கோலார் இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நடைபெறுகின்ற அந்த மாநாட்டில் ஒரு எடுத்துக்காட்டாகவும் மக்களுக்கு காட்டுகின்றார். தமிழக மக்களுக்கு எதிர்காலமே அண்ணன் எடப்பாடியார் ஆட்சி, புரட்சித் தலைவர் விட்டு போன பணியும் புரட்சித் தலைவர் விட்டு போன பணியும் மீண்டும் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தான் தொடர்வார் என்று நம்பிக்கையோடு இந்த மக்கள் கூட்டத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டாக எடுத்து சொல்ல வாய்ப்பு அளித்த எனக்கு மாநில செயலாளர் அண்ணன் எஸ் முனைவர் எஸ் குமார் அவர்களுக்கும் என் வேடியப்ப மாநில செயலாளர் வேடியப்பன் அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தென்னகமாம் இன்பத் திருநாட்டில் மேவியதோ கன்னடத்து குடகுமலை கனிவயிற்றில் கருவாகி தலை காவிரி என்னும் தாதியிடம் உருவாகி
வண்ணம் பாடியொரு வளர்த்தென்றல் தாலாட்ட கண்ணம் பாடி அணை கடந்து நலம் பாடி.
ஏர் வீழ்ச்சி காணாமல் இருக்க சிவசமுத்திர நீர் வீழ்ச்சி எனும் பேரில் நீண்ட வரலாறாய்.
வீடு தாண்டா கற்பு விளங்கும் தமிழ் மகள் போல் ஆடு தாண்டும் காவிரியாய் அடங்கி நடந்து அகண்ட காவிரியாய் பின் தவழ்ந்து.
கரிகாலன் தேர்வாழும் கல்லணையில் கொள்ளிடத்தில் காணும் இடமெல்லாம் தாவி பெருகி வந்து தஞ்சை வளநாட்டை தாயாகி காப்பவளாம் தனி கருணை காவிரி போல்.
செல்லும் இடமெல்லாம் சீர்பெருக்கி பேர் நிறுத்தி கல்லும் கனியாகும் கருணையால் எல்லோர்க்கும்.
பிள்ளையன நாளும் பேச வந்த கண்மணியே வள்ளலே எங்கள் வாழ்வே இதயக்கனி எங்கள் இதயக்கனி இதயக்கனி.
எங்கள் நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
என்று நல்லவங்க எல்லாரும் உங்க பின்னாலே, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே. என்று நல்லவங்க எல்லாரும் உங்க பின்னாலே, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே. நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள். உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள். மேடு பள்ளம் இல்லாத சமுதாயம் காண என்ன வழி என்று எண்ணி பாருங்கள். அண்ணா சொன்ன வழி கண்டு நன்மை தேடுங்கள். அண்ணா சொன்ன வழி கண்டு நன்மை தேடுங்கள். நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாடெங்கும் இல்லாமை இல்லை என்றாக.
பாடுபட்டு சேர்த்த பொருளை கொடுக்கும் போதும் இன்பம், வாடும் ஏழை மலர்ந்த முகத்தை பார்க்கும் போதும் இன்பம். நாம் பாடுபட்டு சேர்த்த பொருளை கொடுக்கும் போதும் இன்பம், வாடும் ஏழை மலர்ந்த முகத்தை பார்க்கும் போதும் இன்பம்.
பேராசையாலே வந்த துன்பம் சுயநலத்தின் பிள்ளை, சுயநலமே இருக்கும் நெஞ்சில் அமைதி என்றும் இல்லை. பேராசையாலே வந்த துன்பம் சுயநலத்தின் பிள்ளை, சுயநலமே இருக்கும் நெஞ்சில் அமைதி என்றும் இல்லை, அமைதி என்றும் இல்லை. நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் இருக்குது. மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது. காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் இருக்குது. மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது.
பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனித இதயமே, பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனித இதயமே. உலகில் பிரிவு மாறி ஒருமை வந்தால் அமைதி நிலவுமே, அமைதி நிலவுமே. நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
நதியைப் போல நாமும் நடந்து பயன் தர வேண்டும். கடலை போல விரிந்த இதயம் இருந்திட வேண்டும்.
வானம் போல பிறருக்காக அழுதிட வேண்டும். வாழும் வாழ்க்கை உலகில் என்றும் விளங்கிட வேண்டும்.
விளங்கிட வேண்டும். நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.